சாமி, இது என்ன சாமி கையில் கொடுத்துருக்கீங்க?
என்ன கையில் கொடுத்துக்கலாம்?
இது மஞ்சள் மஞ்சளாக இருக்குது.
தங்கம் சாமி அது.
தங்கம்மா மஞ்சையாக இருக்குது.
ஆ 2 கிலோ தங்கம் எடுத்துக்க.
ஆ
விளக்கத்தை சொல்லிடலாமா சாமி?
சொல்லிடலாம் சாமி.
இது வந்து புதன், புதனுடைய கிரகத்துக்கு உண்டான பாசானம்.
ஆ சரி.
என்னது?
புதன்.
இதுக்குள்ளே தங்கம் இருக்குது, கந்தகம்னு அதுக்கு பேர்.
ஆ சரி.
இங்கிலீஷில் சல்பர்னு சொல்லுவாங்க, புரியுங்களா?
ஆ சல்பர்.
என்ன சொல்லுவாங்க? சல்பர்னு சொல்லுவாங்க.
ஆ
இது என்னென்ன செய்யும் அப்படிங்கிறத சொல்லிடலாமா?
சொல்லிடலாம் சாமி.
இப்போ பார்த்தீங்கன்னா புதன் வந்து உலகத்தில் வந்து மாமனா வராரு, ஜாதகத்தில் மாமனா வராரு.
ஆ
மாமனார்
இவருடைய இது வந்து கன்னி மிதுனம் இவருடைய வீடு, சொந்த வீடு.
சொந்த வீடு.
17 வருஷம் இவருடைய ஆட்சியாக வரார். செவ்வாய் வந்து 7 வருஷம் வந்தார், இவர் வந்து 17 வருஷம் வரார். அப்போ இவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, மாமா மச்சானுக்கு பஞ்சாயத்தை கொடுக்கக்கூடிய, அது பகையாக இருந்தால் பஞ்சாயத்தை கொடுப்பாரு, நட்பாக இருந்தால் நல்லது செய்வார். இவர் நரம்பு சம்மந்தப்பட்ட நோயை கொடுப்பார். என்னது?
நரம்பு சம்மந்தப்பட்டது.
ஆரம்ப சம்மந்தம்.
நரம்பு கெட்டு போச்சு வாதம் 80 இவர் தான் கொடுக்காரு.
ஆ
நரம்பு சம்மந்தப்பட்ட நோயை பூரா இவர் தான் கொடுப்பார்.
சரி.
அதுக்கெல்லாம் இந்த மாதிரி பாசானங்கள் வேலை செய்யும்.
ஆ
அப்புறம் என் நோயை தீர்க்கணும்னா இந்த பாசானம் சல்பர், இதை அப்படியே கரிச்சா திங்க முடியாது, திங்க முடியாது.
அது
பாசானம் இதை முறையாக சுத்தி பண்ணி அதுக்குண்டா வேலையை செஞ்சு சாப்பிட்டோம்னா வேலை செய்யும். அதே மாதிரி அதே முறையாக சுத்தி பண்ணி இந்த ரசத்தை சாதனை ஏற்றி கொடுத்தோம்னா உடம்புல போட்டுக்கிட்டா அந்த வைப்ரேஷன் பவர், கெட்ட பவர் குறைய ஆரம்பிக்கணும்.
சரி.
அதே சமயத்தில் அது கட்டு கலங்கு சுண்ணம் செந்தூரம், இதுவே பஸ்பம் செந்தூரம் ஆக்கலாம். அப்படி செஞ்சு சாப்பிடும் போது நோய் அந்த நவக்கோள்கள் பிரகாரம் வரக்கூடிய தொல்லைகளிலிருந்து விடுதலையாகி அவர் சரியாயிடுவார், நோயிலிருந்து விடுதலையாகிடுவார், போன காரியமும் ஜெயமாயிரும்.
ம் ஆ
அது மட்டும் இல்லாமல் சென்ற உடம்புலாம் சீரும் சிறப்பு பேர் உங்களுக்கு கொடுப்பார். அப்புறம் எங்கே பார்த்தாலும் ஜோசியர் இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி வைத்தியர் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் அதிபதி இவர் தான்.
ஆமாம்.
இதை
இவருடைய திசை என்னன்னா புதன் திசைன்னு சொல்லுவாங்க.
சரி.
அப்புறம் பாருங்க, புதன் திசை மட்டும் இல்லை, இவருடைய ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா மதுரை மீனாட்சி அம்மன் தான்.
ஆ
மதுரை மீனாட்சி அம்மன் பச்சை கலர், இந்த பார்த்தீங்களா பச்சை கலர்.
ஆமாம்.
மதுரை மீனாட்சி அம்மனை கும்பிட்டு புதன்கிழமை காலையில் 6 to 7க்கு, மதியம் 1 to 2, night 8 to 9, விடிய காலம் 3 to 4, காலை 6 to 7 தான் விசேஷம்.
ம் சரி.
ஒரு சம்மங்கி மாலை வாங்கி போட்டு அம்மாவுக்கு முறைப்படி இன்னார் மகள் இன்னார், இன்ன மகள் இன்னார் அப்படின்னு சொல்லி அதை முறைப்படி வேண்டி நம்ம சாமி விட்டு வந்தோம்னா புதன்கிழமை செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா அவங்களுடைய பிடிச்ச நோய் நொடிகள் வாதம் 80 புதனுக்கு உண்டான நோய் நொடிகள் பூரா காணாமல் போயிடும், புதனுக்கு உண்டான பிரச்சனை பூரா காணாமல் போயிடும். அந்த நாளில் போகணும், அந்த நட்சத்திரத்தில் போகணும். நட்சத்திரம் கிடைக்கல 4 அந்த ஓரையில் போனாலும் விசேஷமானதை வேலை செய்யும். அதனால் இது வந்து முறையாக செய்தால் அத்தனை நோய்களிலிருந்து விடுதலை, அத்தனை பிரச்சனையிலேருந்து விடுதலை கிடைக்கும் நேயர்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கந்தகம் என்ன செய்யும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாமா?
சொல்லிடலாம் சாமி.
அதாவது உடலை மேம்படுத்தவும், உடலை மேம்படுத்தவும், சதைப்பகுதியில் உள்ள கழிவுகளை நீக்கவும், கெட்ட கொழுப்பு கிழப்புகளை கரைக்கக்கூடியது. அப்புறம் உடலை மிளிரச் செய்வோம், கலரு பளபளன்னு ஆற்றக்கூடியது, மிளிரச் செய்வோம், குளிரச் செய்வோம். உஷ்ணமான இதை குளிரச் செஞ்சிருது. குளிர செய்வது மட்டும் இல்லாமல் மேக வெட்டை உஷ்ணம் சூடுன்னு சொல்ல முடியாது, பெண்கள் சம்மந்தப்பட்ட நோயும் தீர்க்கக்கூடியது. அரி சொறி சிறங்கு 10 படைகளையும் நீக்கக்கூடிய அற்புதமான வேலைகள் செய்யக்கூடியது இந்த கந்தகம் என்று சொல்லக்கூடிய சல்பர். அப்பேற்பட்ட இந்த பாசானத்திலிருந்து நம்ம முறையாக அந்த மருந்துகள் செஞ்சு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மருந்துகள் செஞ்சு கொடுக்குறது மட்டும் இல்லாமல் அதுலேருந்து இப்போ சொன்ன ரசமணிகள் செஞ்சு கொடுக்கலாம். ரசமும் இது சேர்ந்து அதுலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி அதுக்கு சம்மந்தப்பட்ட அதாவது ப்ளூ கலர் வெள்ளை கலர் கலந்த அத்தனை இதுவுமே பூக்கள் பூரமே இவருடைய கண்ட்ரோலில் இருக்குது. அது சம்மந்தப்பட்ட மூலிகைகளை சாரணம் கொடுக்கலாம். இப்படி முறையாக சாரணம் கொடுத்து முறையாக வச்சிருப்பது எல்லா நோயிலிருந்து விடுதலை, பேயிலிருந்து விடுதலை, பிசாசிலிருந்து அத்தனை கெடுதலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய அற்புதமான மருந்து இந்த
கந்தகம்.
கந்தகம் மட்டும் இல்லை, அவருடைய நமக்கு உள்ள புதன் ஆதிக்கம் உள்ளவங்க உலகத்துக்கே கல்வியை தரக்கூடியவர் தான்.
சரி.
அவருடைய நிறம் பச்சை. ஒருத்தர் கல்வியில் கெட்டிக்காராக வர்றாருன்னா இவர் இல்லாமல் வராது. அப்போ கல்வி கெட்டு போச்சு என்ன செய்யறது? இப்போ நான் தான் ஏற்கனவே சொன்னோம்ல, புதன்கிழமை காலைல 6 to 7 போய் மதுரை மீனாட்சி அம்மன் தான் கெட்ட ஆஃபீஸு. அங்கே போய் ஒரு சமைக்க மாலை வாங்கி போட்டு எனக்கு படிப்பு நல்லா வரணும் வேண்டி வந்தால் படிப்பு அது பாட்டுக்கு வரும், நோய் நீங்கும், பிரச்சனை நீங்கும், விவகாரத்து பிரச்சனை, வம்பு வழக்கு, பஞ்சாயத்து, காசு பணம் இல்லை எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அது பாட்டுக்கு நடக்கும். ஏன்னா இவர் அப்பேற்பட்ட வேலைகளை செய்யக்கூடியது. காசுக்கு அதிபதி கிடையாது, கல்விக்கு மட்டும்தான் அதிபதி. அதனால கல்வி எவ்வளோலாம் கிடைக்கும், வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். காசு மட்டும் இவர்கிட்ட கிடையாது. ஏன் காசு இல்லைன்னா அப்படி அந்த அந்த காலத்தில் அது ஒரு முறை பெரிய கதை, அது வரலாறு அடுத்த பதிவில் நம்ம சொல்லுவோம். இப்போதைக்கு இதோட பாசானத்தை பற்றி நம்ம பேசிக்கிருக்கோம். அதனால நேயர்களே இதை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிற நேயர்களே, இதில் வந்து இன்னும் அரிய பெரிய விஷயங்கள் இருக்குது. அடுத்த பதிவில் இரண்டாம் பதிவு நம்ம போடுவோம். இது ஃபஸ்ட்டு பதிவு போட்டுக்கிருக்கோம் நவக்கோள்களை பற்றி. அடுத்து இரண்டாம் பதிவில் இன்னும் அக்கு வேற ஆணி வேற பிரித்து நாங்கள் சொல்வோம் என்று கூறிக்கொண்டு இதுவரைக்கும் பார்த்து கொண்டிருந்த அன்பான நேயர்கள் அனைவருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அதாவது புதிய புதிய கண்டுபிடிப்பு வருது இல்லையா, மூலிகை பாசானங்களில் மற்ற வைத்தியங்களில் இவர் இல்லாமல் ஆராய்ச்சி கண்டுபிடிக்க முடியாது. இந்த வேலைகளையும் செய்வார். ஓலைச்சுவடி ரெக்கார்டு பூரா, சித்தர்கள் ரெக்கார்டு பூரா இவர்கிட்ட தான் இருக்குது. ஜீவசமாதி பூரா இவர்கிட்ட தான் இருக்குது. அதனால் எல்லாமே சரக்கு பூரா இவர்கிட்ட தான் இருக்குதுன்னு சொல்ல வரேன். ஏன் அதாவது சரஸ்வதி நர்த்தனம் ஆடக்கூடிய இடம் இந்த இடம், சித்தர்கள் நர்த்தனம் ஆடக்கூடிய இடம் இந்த இடமாகும். அதனால் அப்பேற்பட்ட வில் பவரானது ஜீவசமாதியை உற்பத்தி பண்ணக்கூடிய இடம் இவர்கிட்ட தான் இருக்குது. ஞானிகளை உருவாக்கக்கூடியவரும் இவர்கிட்ட தான் இருக்குது. ஜோசியர்களை உருவாக்கக்கூடியவரும் இவர்கிட்ட தான் இருக்குது. அதனால் அப்பேற்பட்ட வில் பவரானது இந்த புதனுடைய ஆதிக்கம் உண்டானது. அவரை வணங்கினால், அந்த அம்மாவை வணங்கினால் எல்லா சித்தியும் கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு அடுத்த பதிவில் விரிவாக சொல்லுவோம் என்று கூறிக்கொண்டு இது வரைக்கும் பார்த்துக்கணும். அன்பான நேயர்களுக்கு ஒரு சின்ன விண்ணப்பத்தை சொல்கிறோம். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இருந்தாலும் மறக்க கூடாங்க ஓயாமல் சொல்லியிருக்கோம்.
ஓய் சொல்லிட்டு இருக்கேன்.
ஏன்னா அந்த காலத்தே சித்தர்கள் வந்து மூலிகை வளங்கள்லாம் நிறையா அழிக்க விடாமல் பாதுகாத்திருக்காங்க.
பாதுகாப்பு
அரக்கர்கிட்ட இருந்து தப்பிச்சு முருகப்பெருமான் காப்பாற்றிருக்காரு, ஐஸ்வர் பெருமான் காப்பாற்றிருக்காரு.
காப்பாற்றிருக்காரு.
ஆகினால அதே போல் இன்றைக்கும் அன்னைக்கும் சரி, நம்ம மாநில அரசு, மத்திய அரசு, இன்னும் அகில உலகில் இருக்கிற அனைத்து துறை அதிகாரிகள், ஐநா சபை முதற்கொண்டு பாரத பிரதமர் கொண்ட அனைத்து துறை அதிகாரிகள் முதற்கொண்டு அனைத்து துறையில் இருக்கின்ற அனைத்து அமைச்சர்கள் முதற்கொண்டு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு துறை இருக்கிற அனைத்து துறை அதிகாரிகள் அமைச்சர்கள் முதற்கொண்டு சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேணும். மரம் செடிகள்லாம் நடக்குன்னு சொல்லிக்கிறாங்க. யாருக்காக? நமக்காகத்தான் சொல்லிக்கிறாங்க. மக்களை காப்பாற்றணும்னு சொல்லி எத்தனையோ தொண்டுகள் செய்துக்கிருக்காங்க. அப்படி செஞ்சுக்கிருக்கிற நாமும் கூட சேர்ந்து அவர்கள் சொன்ன வழியில் நடக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு அனைவரும் வீட்டுக்கு ஒரு மரம் இந்த மாதிரி மூலிகையெல்லாம் வழங்க வேண்டும் கூறிக்கொண்டு உங்கள் அனைவரையும் நமது வருங்கால சந்ததிகள் நல்லபடியாக பாதுகாக்க வேண்டும் என்று உங்கள் திருப்பாந்தொட்டு வணங்கி இதுக்காக நமக்கு அப்போ இருந்து இப்போ இருந்து வரைக்கும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும்னு சொல்லிக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் திருப்பாந்தொட்டு வழங்கி கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரையும் இருந்து விடைபெறுவோம். dindigul மாவட்டத்திலிருந்து ரசவத பாலகிருஷ்ணனும், மருத்துவக்குளம் கருணாநிதி ஐயா அவர்களும், கேரளா முருகன் ஐயா அவர்களுடைய வாழ்த்தி வணங்கி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் வாழ்க்கை வாழ்க்கை வாழ்த்தி வழங்கி விடைபெறுவோம். அடுத்த பதிவு நோக்கி நன்றி நன்றி வணக்கம் ஐயா. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு dindigul இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா திண்டுக்கல்லேருந்து ஒன்னியிலேருந்து ஒன்றுக்கு சொல்லு டவுன் பஸ் பூரா இதில் வருது. நத்தம் ரோடு வழி ஆரம்பிச்சு காலி திருவள்ளூர் ஸ்கூல் ஏற்ற மாதிரி வீடு வரதராஜன் காம்பவுண்டியா. ஞாயிற்றுக்கிழமை பார்த்துவாங்க. உங்களுக்கு தேவையானது பூரா எடுத்துக்கலாம், செஞ்சுக்கலாம், வச்சுக்கலாம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் வாழ்த்தி வணங்கி விடுகிறோம். நன்றி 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 வணக்கம். இந்த மாதிரி காணாத காணா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் இது கிடைக்கிறதுக்காக சொல்கிறோம். அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன் என்று கூறிக்கொண்டு வாழ்த்தி வணங்குகிறோம். நன்றி நன்றி வணக்கம் ஐயா.